இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு சனி வக்கர பயிற்சி என்னென்ன யோகத்தை கொடுக்குது. ஏன் யோகம்னு சொல்கிறேன்னா, இப்போ தான் ஜென்ம சனி போட்டு பயம்படுத்தின ராசி இந்த மீன ராசி. அப்படி இருக்கும் இப்படி இருக்கணும் அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ஒரு 138 நாள் சனி பகவான் ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து, நீ உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன், நீ வேக எதெல்லாம் பண்ண நினைக்கிறியோ பண்ணிக்க, கௌரவங்கள் தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை. ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவமானப்பட்டோம், சொன்ன வார்த்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னது எல்லாமே இந்த மீன ராசி தான். ஒரு மனசுக்கு ஒரு மனம் இருக்கும், லைட்டாக ஒரு மனம் இருக்கும். இவ்வளோ இப்படி வாழ்ந்தோம், இப்படி பண்ணிகிட்டு இருந்தோம், எத்தனை பேர்த்துக்கு நல்லது பண்ணோம், ஏன் நமக்கு நடக்கலை அப்படியெல்லாம் இருந்த காலகட்டம் இப்போ தான் ரிலாக்ஸ் ஆகுது. அப்போ பொருளாதார ரீதியாக வலிமைப்படுத்திக்கங்க, நல்ல விஷயங்கள் ஒன்றுன்னா நடக்க போகுது. அதோட முக்கியமாக திரும்ப ஹெல்த்தை பார்த்துக்கோன்னு ஒரு கான்சியஸ் வந்துடுது. வீடு, இடம், வண்டி, வாகனங்கள், இந்த சொத்து ரீதியாக பார்த்திங்கன்னா ஒன்று கொடுக்குறது வாங்குறது இப்போ தான் பழைய நிலை, அதை தேவையில்லாமல் அதை மிஸ் பண்ணிட்டோம், அதை விட்டுட்டோம், அந்த சான்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டோம், அப்போ பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு தோணும். இப்போ இன்னும் காலம் போன காலத்துலலாம் கிடையாது, இன்னும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இப்போ கடன் வாங்கி பண்ண வேண்டாம். இப்போ கடன் அடைக்க வேண்டிய ஜென்மசனி பண்ணலாமா, ஜென்மசனியில் கற்றுக்க வேண்டிய நேரம். ஆல்ரெடி பண்ணுறதை நிறைய மிஸ்டேக்கில் இப்போ தான் கற்றுட்ருப்பீங்க. இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் உங்களுக்கு அப்படியே தூக்கி விட்டுரும். ஏதெல்லாம் மிஸ்டேக் இருந்து இப்போ தான் கண்டுபிடிச்சாச்சு. பண்ண மிஸ்டேக் என்ன, கூட்டல் என்ன, அகலக்கால் வச்சு என்ன, படிப்படியாக போகணும். சனியோட அம்சம் வந்துட்டாலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு சனி வக்கர பயிற்சி என்னென்ன யோகத்தை கொடுக்குது. ஏன் யோகம்னு சொல்கிறேன்னா, இப்போ தான் ஜென்ம சனி போட்டு பயம்படுத்தின ராசி இந்த மீன ராசி. அப்படி இருக்கும் இப்படி இருக்கணும் அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ஒரு 138 நாள் சனி பகவான் ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து, நீ உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன், நீ வேக எதெல்லாம் பண்ண நினைக்கிறியோ பண்ணிக்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரிங்க சனி வக்ரம் பெற்று அப்படியே விலகி தன் விரயஸ்தானத்தை நோக்கி போயிட்டுருக்கார். இந்த நேரத்தில் அந்த மனப்பதட்டங்கள், மன அழுத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறது. அதோடு முக்கியமாக குரு அதிசாரமாக உச்சம் வேற பெறும் கொஞ்ச காலத்தில். அப்போ நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, முழுசாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிறது பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. ஏன்னா இந்த ரெண்டாம் அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீச்சஸ்தானத்தில் சில மாதங்கள் ஒரு 4-5 மாதம் இருந்தார். அதுக்கு அடுத்து கேதுவோட போய் ஒரு 40 நாள் மாட்டிக்கிட்டார்.
ஆல்ரெடி ஒரு 4 மாதம் விட்டு அப்படியே திணற திணற வெளியே வந்தோன்னே இது என்னென்னா பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, பேச்சு ரீதியாக, ரெஸ்பெக்ட் எல்லாமே கொஞ்சம் பாதிச்சது. இப்போ தான் செவ்வாய் இந்த கேது தாண்டின அப்புறம், அது ஜூலை 28க்கு அப்புறம் லைட்டாக மாறினதுக்கப்புறம் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பண்ணிக்கிறார். அப்போ சனி வக்ரம் வேறு. பொதுவாகவே பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய யோகங்க. நினைத்த வருமானங்கள், கிடைக்க வேண்டிய வருமானங்கள் வரும். பொருளாதார விருத்தி உண்டு. குடும்ப அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். உங்கள் வாக்குக்கு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. கௌரவங்கள் தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை. ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவமானப்பட்டோம், சொன்ன வார்த்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னது எல்லாமே இந்த மீன ராசி தான். ஒரு மனசுக்கு ஒரு மனம் இருக்கும், லைட்டாக ஒரு மனம் இருக்கும். இவ்வளோ இப்படி வாழ்ந்தோம், இப்படி பண்ணிகிட்டு இருந்தோம், எத்தனை பேர்த்துக்கு நல்லது பண்ணால் ஏன் நமக்கு நடக்கலை அப்படியெல்லாம் இருந்த காலகட்டம் இப்போ தான் ரிலாக்ஸ் ஆகுது. அப்போ பொருளாதார ரீதியாக வலிமைப்படுத்திக்கங்க. நல்ல விஷயங்கள் ஒன்று ஒன்றா நடக்க போகுது. அதோட முக்கியமாக திருமண யோகங்க. குரு அதிசாரமாக வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அது உங்கள் வீட்டில் இருந்து, சந்திரனோட வீட்டில் இருந்தே, உச்சம் பெற்ற வீட்டிலேருந்து குரு உச்சம் பெற்று பார்க்குறார். திருமணம் வந்து திடு திடுன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம் சார் ஜென்ம சனியில். இப்போ நிறைய பேர் ஜென்ம சனினா பொண்ணு கொடுக்கக்கூடாதுன்னு வேறு ஒருத்தர் யாராவது சொல்லிட்டாங்களாமா. ஜென்ம சனி இருக்கும் காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் உண்டு, நிறைய இதுதான். அதுக்கும் திருமணத்துக்கு என்னங்க சம்மந்தம்? அவர் 7ஆம் அதிபதியா? அந்த மாதிரி பொய்யானது சொல்லக்கூடாது. ஜென்ம சனியாக திருமணம் நிறைய பேர்த்துக்கு ஆகுது. நிறைய பேர் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னவங்களே இப்போ தான் கல்யாணம் பண்ணுவாங்க. நிறைய பேர் வெளிநாடு போக மாட்டேன்னு சொன்னவங்களுக்கு இப்போ தான் கிடைக்கும். அப்போ தன் வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ண வைக்கிறது சனியோட வேலையாக இருக்கும். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு. திருமண வரன் நல்லபடியாக இருக்கும். இப்போ ஏன்னா வக்ரம் பெரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை, நல்ல வரனாக இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல இதாக இருக்கும். ஒரு சில வெளிநாட்டு வெளியூர் வரனாக இருக்கும். தன் பிறந்த ஒரு விட்டு வெளியூருக்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். திருமண வரன் பார்க்கும்போது ஒன்றே ஒன்று கவனிச்சுக்கணும். என்னென்னா ஒரு சில வரன்லாம் வேணான்னு சொல்லி ஒதுக்கியிருப்போம். சம் ரீசனாக கூட இருக்கலாம். அதை திருப்பி எடுத்து பாருங்கள். ஜாதகம் பொறுத்த இருந்து ஒதுக்கி வச்ச ஜாதகங்கள் எதாக இருந்தால் அதை எடுத்து பாருங்கள், ஒரு வகையில் வரும். ஏன்னா வக்ரம் பெறும் காலம்னா வக்ரம் மீண்டு வருகிறதுன்னு அர்த்தம், திருப்பி வர வாய்ப்புண்டு. அதனால் அந்த பாயிண்ட்டை எடுத்து பாருங்கள், எந்த ரீசனுக்காக வேணான்னு சொன்னோம். பொதுவாக திருமணம் பொறுத்த ஃபோட்டோ பார்த்தே மைந்த ஃபோட்டோ பார்த்தா ஃபோட்டோ பார்த்து தெரியாது. அதனால் ரெண்டு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் பார்க்கணும். ஒரு ஃபோட்டோஸ் வச்சு என்ன தெரிய போகுது? பொதுவாகவே மேட்ரிமோனிக்காரங்க இப்போ 3 ஃபோட்டோஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜென்ஸ்னால் வேஷ்டி கட்டி சேரீ கட்டி மாடர்ன் அது மாதிரி. ஏன்னா அப்படி பார்த்து முடிவெடுங்க, அப்புறம் நேரில் பார்த்து முடிவெடுங்க. சரி, இப்போ திருமண பிராப்தம் வாழ்த்துக்கள்னு சொல்லிடலாம். இந்த வேலை செய்கிற இடத்துலங்க 6ஆம் இடம் தான் வேலைக்கு சொல்லும். அங்கே ராகு கேது பகவான் இருக்கார். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய புது புது மாறுதல்கள். நீங்கள் அங்கே இருக்கிற இடத்துல நிறையா லேர்ன் பண்ணுறேன்னு அர்த்தம். வாழ்க்கையை லேர்ன் பண்ணுறது, எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணுறது.
பல மல்டி லாங்குவேஜ் பீப்புள், புது புது வேறு லாங்குவேஜ் பேசுகிற ஆட்களோட தொடர்பு, புது வேறு ஊருக்கு ஆட்களோட சம்மந்தம் பேசக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ரிலேஷன் கான்டாக்ட், பிஸ்னஸ் கான்டாக்ட் அப்படி எக்ஸ்பெண்ட் ஆகுது. இதில் என்னென்னா ஒன்று கற்றுக்கணும், நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்குறீங்க. உங்கள் கம்பெனியே ஒரு சில விஷயத்தை கொடுத்து நீங்கள் லேர்ன் பண்ணுங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இந்த மாதிரி இருக்கும். சரி, அப்போ வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் உண்டு. கொஞ்சம் கடின உழைப்பாக இருக்கும். தூக்கம் கொஞ்சம் குறைவுங்க, அதுதாங்க இது மைனஸு. தூக்கம் பத்தலை, கொஞ்சம் தூங்குனா நல்லாயிருக்கும், கொஞ்சம் நேரம் இதாக இருக்குது, அசதியாக இருக்குது, இரவு நேரத்தில் ஃபோன் வருது, அந்த ஒரு பாயிண்ட் இருக்க தான் செய்யும். ஏன்னா இந்த நேரத்தில் குடும்பம் ஹாப்பியாக இருக்கும். குடும்பத்துக்கு உண்டானது நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டாகணும். ரியாலிட்டி இதுதான். பட் ஃபேமிலி ஹாப்பியாக இருப்பாங்க, பயப்பட தேவையில்லை. உங்கள் ஜாதகத்துக்கு இப்போ மைண்ட் ரீதியாக பார்த்திங்கன்னா உங்கள் ஹெல்த்தை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ தான் ஹெல்த்தை பார்த்துக்கோன்னு ஒரு கான்சியஸ் வந்துடுது. வீடு, இடம், வண்டி, வாகனங்கள், இந்த சொத்து ரீதியாக பார்த்திங்கன்னா ஒன்று கொடுக்குறது வாங்குறது இப்போ தான் பழைய நிலை, அதை தேவையில்லாமல் அதை மிஸ் பண்ணிட்டோம், அதை விட்டுட்டோம், அந்த சான்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டோம், அப்போ பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு தோணும். இப்போ இன்னும் காலம் போன காலத்துலலாம் கிடையாது, இன்னும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இப்போ கடன் வாங்கி பண்ண வேண்டாம். இப்போ கடன் அடைக்க வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடாக இப்போ நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன், கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஸ்கீம்ஸு ஒரு சில ஏர்லி ரொம்ப எளிமையான ஃபேமிலிக்கு கவர்மெண்ட்டில் சப்போர்ட் கிடைக்கும்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ அது மாதிரி உங்களுக்கு வேற ஒருத்தர் மூலம் சப்போர்ட் கிடைக்கும். ஒரு சிலர் கவர்மெண்ட் எலிஜிபிலிட்டி இருக்காது, பட் வேற ஒருத்தர் உதவி கிடைக்கும், வேற ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அது மூலம் வாடகை வீடு இல்லாமல் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தங்கலாம். இல்லை வீடு பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் நீங்கள் தங்கிக்கங்க, சின்ன வாடகை கொடுங்கன்னு சொல்லலாம். இல்லை உங்களுக்கு இந்த ரேட்டில் நாங்கள் விற்கிறோம் வாங்கிக்கங்கன்னு ஒரு ஆஃபர் ரேட்டில் கிடைக்கும். அது வீடு, இடம், வண்டியாக கூட இருக்கலாம். பொதுவாக அந்த மீனராசி மனக்குழப்பம் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, கோழி பண்ணைகள், அக்ரிகல்ச்சரில் ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஹோட்டல், இதெல்லாம் கொஞ்சம் டச்சு வந்துடுது. பண்ணுறாங்களோ இல்லையோ அது என்ன தான் பார்ப்போம். ஹோட்டல் பற்றி ஒருத்தர் விசாரிச்சுருக்கு, அவர் பண்ணுற தொழில் வேறு. சார் சமையல் தெரியுமா? சமையலே தெரியாதுங்கிற, அப்போ ஏன் சார் விசாரிக்கிறீங்க? உங்களுக்கு அதை ஒரு மாஸ்டரோ யாரோ ஒருத்தர் செஃப்போ வரல, நீங்கள் இறங்கி பண்ணுவீங்களா? இல்லை இல்லை சும்மா போய் பார்க்குறேன் அப்படின்னாரு. அதனால் அந்த மாதிரி மைண்டுகள் வரும். பொதுவாகவே சினிமா சம்மந்தப்பட்ட ஆர்வங்கள், இந்த கலைத்துறைகள் இதெல்லாம் வருது இந்த நேரத்தில். அது இதோட அம்சம். ஆக மொத்தம் எதாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக ஒத்து வந்தால் அதை பார்த்துட்டு கன்டினியூ பண்ணுங்கள். அகலக்கால் மட்டும் வைக்க வேண்டாம். இப்போ சிறுக சிறுக சேர்க்க வேண்டிய நேரம். ரைட். இப்போ அதோட முக்கியமாக பிஸ்னஸ் கோல்டன் டைம்ங்க. என்ன சார் ஜென்மசனி பண்ணலாமா? ஜென்மசனியில் கற்றுக்க வேண்டிய நேரம். ஆல்ரெடி பண்ணுறத நிறைய மிஸ்டேக்கில் இப்போ தான் கற்றுட்ருப்பீங்க. இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் உங்களுக்கு அப்படியே தூக்கி விட்டுரும். ஏதெல்லாம் மிஸ்டேக் இருந்து இப்போ தான் கண்டுபிடிச்சாச்சு. பண்ண மிஸ்டேக் என்ன, கூட்டல் என்ன, அகலக்கால் வச்சது என்ன, படிப்படியாக போகணும். சனியோட அம்சம் வந்துட்டாலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இந்த திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு பொருளை வாங்கி போட்டுட்டு அப்புறம் விற்கிறமா இல்லையானா ஃபஸ்ட்டு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கி அதோட இது எப்படி இருக்குது, அடுத்த வாங்கலாமா வேண்டாமா, இல்லை மாற்றணுமா, அப்படி ஒன்று ஒன்றா போங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். ஏன்னா குருபலம் உண்டு, குரு அதிசாரத்துக்கு வேறு போகிறாரு. பட் குருபலம் உண்டு, நல்லபடியாக இருக்குது, லாபம் கிடைக்கக்கூடியது. ஒன்றுக்கு மேற்பட்ட பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய காலகட்டம் தான். இப்போ ஒரு பிரான்ச்சஸ் இன்னொன்று ஆரம்பிக்கணும்னு தோணும். பட் உங்களுக்கு வேலையாட்கள் சப்போர்ட் இருக்கணும், வேலையாட்கள் சப்போர்ட் இருக்கணும், லோன் கண்ட்ரோலில் இருக்கணும். கடன் வாங்கி பெரிய எக்ஸ்பென்ஷன் இப்போ வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிற பணத்தில் ரொட்டேஷன் பண்ண பாருங்கள். இப்போ தந்தை மகன் உறவு வலுப்படும். தாயின் உடல்நிலை, தாயின் உடல்நிலைகள் அது இப்போ உங்களுக்கு உடல் எடைகள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் ஹெல்த்தை பற்றி பார்க்கும்போதுங்க உடம்பு எடை, அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி எதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு ஹெல்த்தை பற்றி பார்த்துக்கணும். உடம்பு உடை எடை அதிகரிக்கிறது, தூக்கம் குறைவுனால அதான் தோணும். பட் ஹெல்த் கான்சியஸ் இப்போ தான் வருது, இப்போ தான் ஏதாவது பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. குலதெய்வ அனுகிரகம் உண்டு. கோயில்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் இப்போ தான் வரும். கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, அப்புறம் எதுவுமே நம்பிக்கை இல்லாமல் இருந்து இப்போ திருப்பி வரார், நம்ம நம்பிக்கை உண்டு. பட் எல்லா காலத்திலும் இந்த ஃப்ளக்சுவேஷன் நடக்கும். உங்களுக்குன்னு ஏதோ கடவுள் நம்பிக்கையிலும் ஏதோ ஒரு இயற்கை வழிபாடு, இயற்கை நம்பிக்கைங்க. இந்த மாதிரி பொதுவாக உங்களுக்கு நான் பொதுவாகவே இந்த மீனராசிக்கு திருநள்ளாறு நான் கொடுக்கவே மாட்டேன் எப்பவுமே. எத்தனையோ சனீஸ்வரர் கோயில் இருக்குது, கொச்சனூர் இருக்குது, இது மாதிரி எத்தனையோ ஸ்தலங்கள் இருக்குது, எந்த சனீஸ்வரர் இருக்குது, வேறு சனீஸ்வரர் போய்க்குங்க. நிறைய பேர்த்துக்கு அது செட் ஆகலை. ஆனால் சனீஸ்வரர் வேண்டாம். இப்போ உங்களுக்கு நான் கொடுக்க போகிற ஒரு ஸ்டெப் வழிபாடுனா துர்க்கை வழிபாடு தான். துர்க்கை வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பகவதி அம்மன், பெண் தெய்வத்தில் பகவதி அம்மன் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கு. இதை மட்டும் இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் பண்ணும் பொழுது உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும். ரைட். கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.